கருணாநிதி தமிழனா? தமிழனே இல்லாத ஒருத்தன் எப்படி தமிழ் கடவுள் ஆனான்? இது என்னுடைய முதல் கேள்வி. அதாவது இந்த கோமாளிகளெல்லாம் கொண்டு அமைச்சராக்கி, குடிகாரன்லாம் கொண்டு அமைச்சராக்கினீங்கன்னா எப்படி தான் இருக்கும்? கருணாநிதி மாதிரி வாழுங்கன்னு மணமகனை வாழ்த்த சொல்லுங்க சார். கருணாநிதி மாதிரி 3 பொண்டாட்டி அதிகாரப்பூர்வமாக கெட்டி அப்புறம் ஊரு பூதா நீங்கள் அதிகாரத்துக்கு அப்புறமா வச்சு நீங்கள் ஜெகஜோதியா சந்தோஷமா வாழுங்கன்னு சொல்லி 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 வாழ்த்த சொல்லுங்க. இல்லை கனிமொழி மாதிரி அந்த மணமகளை வாழ்த்த சொல்லுங்க பாப்போம். சொல்லுங்க சார், வாழ சொல்லுங்க. இல்லைன்னா இப்போ இருக்கக்கூடிய முதலமைச்சர் மாதிரி நீங்கள் வாழுங்கன்னு சொல்லி வாழ யாராவது வாழ்த்திருக்காங்களா இது வரைக்கும்?
அப்ப கடவுளை மறனா கருணாநிதியை மறந்துடுறாங்கிறாரு இவர். அப்போ கடவுள்னு சொல்றாருன்னா இவரை மறன்னு சொல்றாரா? அந்த பெரியாரை வச்சுக்கிட்டு இவர்களுக்கு கடவுளுக்கு சம்மந்தமே கிடையாது.
அதாவது இல்லை, அதே டைலாக் இன்னொன்று சொல்கிறேன். கடவுளை நம்புவன் காட்டு மிராண்டின்னு சொன்னார். கருணாநிதியை கடவுளாக ஏற்றுக்கொண்ட திமுக எல்லாம் காட்டு மிராண்டி முட்டா பாய்க்குன்னு சொல்றாரு.
முருகன் வந்து தமிழ் கடவுள்னு சொல்றாங்க. ஒருவேளை முருகனுக்கு ஹிந்தி தெரியாம இருந்திருக்குமோ அப்படின்னு நம்ம அடுத்து கேட்கிற அளவுக்கு சிவனும் பார்வதி ஹிந்தியில பேசிக்கிட்டதை இவர் கேட்டுக்கிட்டு இருந்தாரா? விளக்கண்ண மாதிரி கேள்வி இருக்குது.
chinappaganesan சார், அரசியல் விமர்சனமா பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னா சினிமா துறையில இயக்குனர் அவதாரம் எடுத்திருக்கீங்க. என்ன நாட்டுக்கு சொல்ல வரீங்க சார் இப்போ?
அதாவது ஒன்றும் இல்லை, நம்ம வந்து 2005 வரைக்கும் நம்ம வந்து தினத்தந்தி குரூப்பில் மாலை மலரில் நம்ம வேலை பார்த்துட்டு இருந்தோம். ஒரு பத்திரிகையாளராக நம்ம பண்ணோம். அதில் பல்வேறு நிலைகளில் நான் வந்து பணியாற்றியிருக்கேன். அதுக்கு பிறகு சினிமா துறைக்கு வரணுங்கிறது என்னுடைய நோக்கமாக இருந்து அதுக்கு நான் வந்தேன். அதில் நிறைய அனுபவங்கள் இருக்குது. அதை இன்னொரு சந்தர்ப்பத்தில் நம்ம பேசுவோம். இப்போ வந்து என்ன அப்படின்னா, தமிழ் சினிமா துறையில் வந்து இந்த உண்மையை பேசுகிறவங்க ரொம்ப கம்மி. அதுவும் குறிப்பாக தேசியத்துக்கு எதிராகவும் தேச துரோக கருத்து, இன்னும் மதமாற்ற கும்பலுடைய ஆக்கிரமிப்பு ரொம்ப அதிகமாக இது காலங்காலமாக மக்கள் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் உள்ளே போய் நம்ம நடமாடி உள்ள நம்ம கொஞ்சம் ஆழமாக உள்ள சில விஷயங்கள் தெரிய வரும்போது தான் ரொம்ப ரொம்ப அதிர்ச்சிகரமான விஷயங்கள்லாம் கூட இருக்குது. இந்த சூழ்நிலையில் நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதை நம்ம செய்வோம். சினிமாவுக்கு தான் வந்தோம் 2005. இப்போ அதுக்கான சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அதனால் வந்து ஒரு கிரவுட் ஃபண்டிங் அடிப்படையில், அதாவது கூட்டு முயற்சி, லாப பங்கீடு, எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அதுக்கான லாபத்தை நம்ம வந்து நெட் ப்ராஃபிட்டில் என்ன லாபம் அவங்களுக்கு ஷேர் வருதோ அதை நம்ம பிரித்து கொடுக்குற அடிப்படையில் ஒரு முயற்சியை நான் வந்து மேற்கொண்டேன். அது 1 கோடி ரூபா ப்ராஜெக்ட்டு, ரொம்ப லோ பட்ஜெட் தான், கிராமத்து வில்லேஜ் சப்ஜெக்ட் தான். உண்மையை பேசக்கூடிய ஒரு விஷயமாக நம்ம அதை கையில் எடுத்திருக்கோம். மற்றவங்க சொல்ல தயங்குற விஷயம்னு கூட எடுத்துக்கலாம். அதுக்கு துணிச்சல் முதுகெலும்பு இல்லாதவங்க, அதனால் அதெல்லாம் பேசலைன்னு நான் அப்படி தான் நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன். இந்த விஷயத்தை நான் எடுத்திருக்கேன். இது மாதிரியான கண்டென்ட்டை மற்றவங்க பேசுறதில்லை. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்து கொண்டு வந்திருக்கோம். தலைப்பு மற்ற விஷயங்களை நம்ம இன்னொரு சந்தர்ப்பத்தில் நம்ம சொல்கிறோம். இதில் நீங்கள் TNNEWS24 நேயர்கள், நம்ம தேசியவாதிகள் வந்து உங்களால் முடிஞ்ச நிதி பங்களிப்பை, அது 5000மோ 10,000மோ இல்லைன்னா 5 லட்சமோ 10 லட்சமோ, ஏன்னா ஏற்கனவே வந்து ஒருத்தங்க வந்து 25 லட்ச ரூபாய் இதுக்கு ஒத்துக்கிட்டு அவங்க 2 லட்ச ரூபாயை முதல்ல ஒரு இனிஷியலாகவே ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே அவங்க கொடுத்துட்டு போயிட்டாங்க. இன்னும் ஒருத்தங்க வந்து அமெரிக்காவிலேருந்து ஒரு நண்பர், அவங்க வந்து 10 லட்ச ரூபாய் அதில் வந்து அவங்க அங்கேருந்து ஃபஸ்ட்டு பேமெண்ட்டும் ஒரு 2.5 லட்ச ரூபாய் அவங்க வந்து அனுப்பிட்டாங்க. இன்னும் நிறைய பேர் 1 லட்சம் 2 லட்சம் இந்த மாதிரியெல்லாம் நிறைய 5 லட்சம் அதெல்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே ப்ராப்பரான ஒரு டாக்குமெண்ட் அடிப்படையில் தான் நம்ம செய்துட்டு இருக்கோம். இதில் எல்லாத்துக்கும் இப்போ 100 ரூபா பாண்டு பேப்பரில் நம்ம பண்ணிடுறோம். ஆன்லைன் மூலமாக வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த எம் சைன்னு ஒரு இது இருக்குது. அதன் மூலமாக நம்ம ப்ராப்பரான இதுதான் எல்லாத்துக்கும் செய்கிறோம். எல்லாம் வெளிப்படையோடு தான் இருக்கும். அது தனி அக்கௌண்ட்டு, தனி கரண்ட் அக்கௌண்ட்லலாம் ஓப்பன் பண்ணி அந்த அக்கௌண்ட்டில் தான் நிதியெல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்கோம். இதுதான் நிலவரம். உங்களால் முடிஞ்சதை நம்ம ஒரு தேசியவாதியாக சினிமாவில் நம்ம சில மாற்றத்தை முன்னெடுக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு இது ஒரு தொடக்கமாக ஒரு பிள்ளையார் சொல்லி போடுற மாதிரி இந்த முயற்சியை நான் எடுத்திருக்கேன். உங்களால் முடிஞ்சதை கண்டிப்பாக நீங்கள் வந்து பண்ணணும். அதுக்கு நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொள்ளுங்க. நம்பர் தரேன், 9092345641, 9092345641. இதுதான் என்னுடைய நம்பர். நிதி பங்களிப்புக்கு மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. மற்ற நடிகர்களோ நடிகைகளோ டெக்னீஷியனோ மற்ற இது ஏற்கனவே எல்லாமே பண்ணி முடிச்சிட்டோம். கதையெல்லாம் முடிஞ்சு போச்சுது. அதனால் அதில் நம்ம அடுத்த இதை நம்ம அடுத்தடுத்த இதை பண்ணும்போது நம்ம வந்து அதில் பயன்படுத்திக்கலாம். இப்போதைக்கு அந்த ஆப்ஷனை விட்டுருங்க. நிதி பங்களிப்பு பண்ணுறது உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நிச்சயமாக நீங்கள் இதை பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு பணிவான கோரிக்கை. இது தொடக்கம் தான். இதுக்கு பிறகு நம்ம பல டைரக்டர்களை உருவாக்கணுங்கிறது நம்முடைய இலக்கு. அடுத்த ப்ராஜெக்ட் அடுத்து இதுக்கு இது வெளிவந்த பிறகு இதை டிசம்பருக்குள்ளே வெளிவிடணுங்கிறது நம்ம நோக்கம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு 5 ப்ராஜெக்டை இதே மாதிரி கூட்டு முயற்சியில் பண்ணணுங்கிறது தான் என்னுடைய அடுத்த கட்டமான நகர்வாக இருக்கும். அப்போ 5 டைரக்டரை நம்ம வந்து அறிமுகப்படுத்திடுவோம், 5 கேமராமேனை அறிமுகப்படுத்திடுவோம். அவங்க எல்லாம் கொஞ்சம் தேசியத்துக்கு மேலே நம்பிக்கை உள்ளவங்களாக இருப்பாங்க.
சார், எங்களுக்கு தமிழ் கடவுளை பொறுத்த வரைக்கும் கலைஞர் கருணாநிதி தான் சொல்லி பெருமிதமா அன்பில் மகேஷ் அவர் வந்து பேசுறாரு.
கருணாநிதி தமிழனா? கருணாநிதி தமிழனா? தமிழனே இல்லாத ஒருத்தன் எப்படி தமிழ் கடவுள் ஆனான்? இது என்னுடைய முதல் கேள்வி. அதாவது அந்த கோமாளிகளெல்லாம் கொண்டு அமைச்சராக்கி, குடிகாரன்லாம் கொண்டு அமைச்சராக்கினீங்கன்னா இப்படி தான் இருக்கும். கருணாநிதி ரெண்டாவது பாயிண்ட், கருணாநிதி கடவுள் நம்பிக்கை கிடையாது. கடைசி வரைக்கும் கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி தானே அவர் பண்ணார். அவர் எப்படி தமிழனுக்கு கடவுளானார்? முதல் தமிழனுக்கு தலைவனானதே தப்பு. தமிழனுக்கு தலையில் முளை வரைச்சது அடுத்த தப்பு. அதெல்லாம் புரிதல் இல்லாமல் எல்லாம் வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் வாழ வச்சுக்கிட்டு இருக்கு, அவ்வளோதான். அப்படி தான் வேணால் எடுத்துக்கலாம். இப்போ ஓங்கோலேருந்து வந்த குடும்பம்லாம் தமிழ் கடவுள் ஆகிட்டாங்கன்னா அப்போ தமிழன் யார்? தமிழன் யார்? அதான் அவன் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டான்.
இல்ல, தமிழ்நாட்டுக்கு வந்து ஆட்சி புரிஞ்சிருக்காங்க சார், அதனால தமிழக மக்களுக்கு அவர் கடவுள்னு சொல்லியிருக்காரு சார்.
தமிழகத்துக்கு ஆட்சி புரிஞ்சவெல்லாம் கடவுளா? கொள்ளையடிச்சாருன்னு சொல்லுங்க சார். டிக்கெட் எடுக்க துப்பு இல்லாமல் கள்ள ட்ரெயின் ஏறி வந்தவர் அவர். அதானே அவரே எழுதி வச்சிருக்காரு அவருடைய வாழ்க்கை வரலாறுல. எந்த வகையில் சார் அவர் வந்து நீங்கள் ஏற்றுக்க முடியும்? இப்போ அவர் நல்லவர் தானே, வல்லவர் தானே. இவர் கல்யாணத்துக்கெல்லாம் போகிறாங்கல்ல, அன்பில் மகேஷ் பொய்யாமொழியிலேருந்து அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் நிறைய கல்யாணத்துக்கு, கட்சிக்காரன் கல்யாணத்துக்கெல்லாம் போய் வாழ்த்துறாங்கல்ல. கருணாநிதி மாதிரி வாழுங்கன்னு மணமகனை வாழ்த்த சொல்லுங்க சார். கருணாநிதி மாதிரி 3 பொண்டாட்டி அதிகாரப்பூர்வமாக கெட்டி அப்புறம் ஊர் பூதா நீங்கள் அதிகாரத்துக்கு அப்புறமா வச்சு நீங்கள் ஜெகஜோதியாக சந்தோஷமாக வாழுங்கன்னு சொல்லி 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 வாழ்த்த சொல்லுங்க. இல்லை கனிமொழி மாதிரி அந்த மணமகளை வாழ்த்த சொல்லுங்க பார்ப்போம். சொல்லுங்க சார், வாழ சொல்லுங்க. இல்லைன்னா இப்போ இருக்கக்கூடிய முதலமைச்சர் மாதிரி நீங்கள் வாழுங்கன்னு சொல்லி வாழ யாராவது வாழ்த்திருக்காங்களா இது வரைக்கும்? இது வரைக்கும் யாராவது திமுகவில் கருணாநிதி மாதிரி இந்த மணமக்கள் வாழட்டுன்னு சொல்லி வாழ்த்திருக்காங்களா? வாழ்த்த மாட்டாங்க. இவ்வளோதான் யோக்கியதை. இதானே ஒரிஜினல் லட்சணம். அப்புறம் வந்து கருணாநிதி வந்து தமிழ் கடவுள் அப்படின்னா இவர் ஏதோ முருகன் மாநாடுல ஒன்றும் இல்லை சார். முருகன் மாநாடுன்னு மதுரையில் பண்ணாங்க. அது வந்து எல்லாருக்குமே ஒரு பீதியையும் பயத்தையும் கிளியையும் ஏற்படுத்திட்டு எல்லாத்தையும் அது எதிர்ப்பு, அதாவது கடவுள் நம்பிக்கைக்கு எதிராக பேசிட்டு இருந்த அத்தனை கும்பலுக்கும் ஒரு மரண அடியை ஒரு பாடத்தை அது கொடுத்து விடுச்சு. 10 லட்சத்துக்கு மேலே மக்கள் அங்கே கூடினாங்க. பக்தர்கள்லாம் என்ன நம்பிக்கையில் கூடினாங்க. அதுவும் வந்து ஒரு வார காலமாக அது டெய்லி 50,000 80,000னு மக்கள் வந்து பப்ளிக்காக பொதுமக்களே பக்தர்களே எல்லாரும் வந்து நேரடியாக வந்து தரிசனம் பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்போ இதில் ஒரு இந்து ஓட்டு வங்கி உருவாயிட்டு அந்த இந்து ஓட்டு வங்கியானது கிட்டத்தட்ட ஒரு 40% அளவுக்கு இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ 40% ஓட்டு அப்படிங்கிறது வந்து 100க்கு 40 இந்துக்கள் வந்து ஒன்று சேர்ந்துட்டான் அப்படின்னா திமுக எப்படி ஆட்சிக்கு வரும்? போன தடவை எத்தனை ஓட்டில் வந்தாங்க? 3 லட்சம் ஓட்டில் வந்தாங்க.
இது கடவுளுங்கிறது நம்பிக்கை. நம்பிக்கைங்கிறது வந்து இவருக்கே நம்பிக்கை கிடையாது. கடவுள் நம்பிக்கைங்கிறது இல்லாதவனை போய் கடவுள், இப்போ கிருபானந்த வாரியாரை போய் கடவுள்னு ஒருத்தர் சொல்லிட்டா கூட என்னடா அது புதுசாக சொல்கிறாரு, அவர் வந்து விளக்க உரை தான் கொடுத்தாரு, கடவுள் பற்றி இங்கே சிந்தனைங்க வேற என்னட்டு நம்ம 1000 டைமென்ஷனில் சொல்ல முடியும். ஆண்டுட்டாருங்க ஒன்றுக்காக இவருக்கு கடவுளுங்க எக்ஸ்ட்ரீம் எல்லாம் கொடுக்க முடியாது. ஒரிஜினலாக பார்த்தீங்கன்னா அப்படி பார்த்தா காமராஜரை சொல்லியிருந்தா கூட கொஞ்சம் மண்டே மண்டே சொல்லுவோம். கருணாநிதியை பற்றி சொன்னாங்கன்னா காரி துப்பிட்டு போயிடுவோம் அவ்வளோ பேரும்.
சரி, கருணாநிதி வந்து தமிழ் கடவுள் அப்படின்னா இந்த காமராஜர் யாரு? இவர் ஆண்டதுனால நம்ம அவரை சொல்றீங்கன்னு சொன்னீங்க, கரெக்டான பாயிண்ட் தான். இப்போ காமராஜர் அவரை அப்போ எந்த இடத்துல கொண்டு வைப்பீங்க?
அது காங்கிரஸ் தரப்புல இருந்து சொல்ல வந்திருக்கணும் சார்.
எது காமராஜர் வந்து காங்கிரஸே கிடையாது சார். இப்போ இருக்க கூறுகட்ட காங்கிரஸில் அவர் கிடையாது. அவர் இருந்தது வேற காங்கிரஸில் இருந்தார். இவங்க அவருக்கு பேரை போட்டு பொழைப்பு நடத்திட்டு இருக்காங்க. 17 பேர் எம்எல்ஏ இருக்காங்க தெரியுமா? இன்னைக்கு உள்ள கணக்குப்படி 17 பேர் காங்கிரஸ்ல எம்எல்ஏ இருக்காங்க. ஒருத்தருக்காவது அந்த மானம் வெக்கம் ரோசம் ஏதாவது இருக்கா? இருந்திருந்தா இப்படி நீ சொல்ல. காமராஜரை இழிவுபடுத்தி திமுக காரன் பேசினதுக்கே கண்டு.
காமராஜர் தான் ஸ்டாலின் ஆட்சி வந்துட்டு செயல்படுத்துகிறார் அப்படின்னு தானே சார் இங்க காங்கிரஸ்ல இருந்தே சொல்லியிருக்காங்கல்ல சார்.
ஆமாம், காமராஜர் ஆட்சியில்
பெரியார் என்ன சொன்னாரு? கடவுளை மற மனிதனை நினைனாரு. அப்போ கடவுளை மறனா கருணாநிதியை மறந்துடுறாங்கிறாரு இவர். அப்போ கடவுள்னு சொல்றாருன்னா இவரை மறன்னு சொல்றாரா? அந்த பெரியாரை வச்சுக்கிட்டு இவர்களுக்கு கடவுளுக்கு சம்மந்தமே கிடையாது.
அதாவது இல்லை, அதே டைலாக்ல நான் இன்னொன்று சொல்றேன். கடவுளை நம்புவன் காட்டு மிராண்டின்னு சொன்னார். கருணாநிதியை கடவுளாக ஏற்றுக்கொண்ட திமுக எல்லாம் காட்டு மிராண்டி முட்டா பாய்க்குன்னு சொல்றாரு.
இது ஒரு பக்கம்னா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய thirumavalavan வந்து கேள்வி எழுப்புறார் சார். சிவனும் பார்வதியும் தமிழரா? முருகப்பெருமான் தமிழ் கடவுள்னா சிவனும் பார்வதியும் தமிழ்.
முதல் இந்த ஆளும் தமிழனுங்கிறதுல பெரிய கேள்வியெல்லாம் இருக்குது. இது ஆந்திராவிலேருந்து வந்த வேற குரூப்புன்னு தான் இவருக்கே ஒரு வரலாறை சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மையா இல்லையான்னு எனக்கு தெரியல, சந்தேகப்படும்படியாக தான் இருக்குது முத இவர். அது இருக்கட்டு, சிவனும் பார்வதியும் இவர் இதுக்கு முன்னாடி பேசியிருந்தார். சிவனும் பார்வதியும் பண்ண சிவன் அவங்க அதெல்லாம் கடவுள் நம்பிக்கை உள்ளவன். தமிழர்கள் இதில் கன்னியாகுமரியிலேருந்து எல்லாரும் சிவனையும் கும்பிடுறாங்க, பார்வதியும் கும்பிடுறாங்க. இவருக்கு என்ன இதில் பிரச்சனை? இவருக்கு சிவனும் பார்வதியும் தமிழன் கிடையாதுன்னு இவர் வேணால் சொல்லிட்டு நடக்கலாம். அதாவது இந்த கும்பல் என்ன தெரியுமா, ராமாயணம் நடக்கவே இல்லை, அது ஒரு கற்பனை கதை, கட்டுக்கதை அப்படின்னு இவங்க தான் சொல்கிறாங்க. அப்புறம் ராவணன் தமிழனே இவங்க தான் சொல்கிறாங்க.
இல்லை, அதில் விஷயம் இருக்குங்க. இப்போ முருகன் வந்து தமிழ் கடவுள்னு சொல்கிறாங்க. ஒருவேளை முருகனுக்கு ஹிந்தி தெரியாமல் இருந்திருக்குமோ அப்படின்னு நம்ம அடுத்து கேட்குற அளவுக்கு இருக்கும். சிவனும் பார்வதி ஹிந்தியில் பேசிக்கிட்டதை இவர் கேட்டுக்கிட்டு இருந்தாரா?
விளக்கண்ண மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காரு. அது என் நம்பிக்கை சார்ந்த விஷயம். ரெண்டாவது, ராமன்க வந்து இப்படி போறாருன்னு கற்பனை கதை என்னங்கன்னா, ராமன் வந்து இந்தியிலே பேசிட்டு தெரிஞ்சாரா? தமிழ் கடவுள், கடவுள்ல எல்லாமே கடவுள் தான். அப்போ இயேசுக்கு வந்து இங்கே உள்ள விஷயமே தெரியாது. அவர் ஹீப்ரு மொழியிலெல்லாம் பேசிக்கிட்டு இருந்திருப்பாரு. அவர் அங்கெல்லாம் இருந்திருக்கணும். அப்போ இங்கே உள்ளவன் எதுக்கு ஏசப்பா ஏசப்பான்னு கும்பிட்டுக்கிட்டு தெரியுதானுங்க? அல்லாங்க அது அரபிக்கு இதெல்லாம் வந்தது. அப்போ அரபியில தானே அவர் பேசிக்கிட்டு இருக்கணும். இங்கே உள்ள மொழிகளில் உள்ளவங்களுக்குலாம் அவரை பற்றி தெரியாத அப்படிலாம் கொண்டு போகணும்.
சேகர் பாபு வந்து எதுக்கு வந்து இந்த இது கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுறாரு?
முதல்ல
இயேசுக்கு இயேசு நாடார் தமிழனா? அதுக்காண்டி தான் கொண்டாடுறாரா? அப்புறம் ரம்ஜான் கஞ்சி குடிக்க முதலமைச்சர்லேருந்து எல்லா பரிவாரங்களும் போகிறாங்களா குல்லா போட்டுக்கிட்டு? அவர் என்ன தமிழரா? முகமது நபி தமிழ அல்லா தமிழரா? இல்லைன்னா அவருக்கு வழித்தோன்றல்கள் எல்லாம் தமிழர்களா? அது அதுக்காக வேண்டி போனாங்களா? இல்லை இவர் வந்து இன்னும் ரம்ஜான் நோன்பெல்லாம் இருக்கார்ல thirumavalavan, எதுக்கு இருக்காரு? அவர் தமிழங்கிறனால இருக்காரா? சார், இவங்க ஊர் தென்காசி மாவட்டம். அங்கே நீங்கள் இந்த கும்பலை போய் பார்க்க சொல்லுங்கள். அங்கே வந்து அந்த ராமன் நடந்து சென்ற பாதை அப்படின்னு எதெல்லாம் வந்து ராமாயணத்தில் சொல்லப்பட்டிருக்கோ அந்த இடத்துலலாம் ராமசாமி கோவிலும் இருக்குது. கிராம வழிபாட்டு கோயில்களில், கிராம கோயில்களில் அந்த கிராம தேவதைகளுக்கு கூடவே ராமனுக்கும் ஒரு சன்னதி வச்சு கும்பிட்டுட்டு இருக்காங்க. அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ராமருக்குன்னு சன்னதின்னு கிடையாது. எங்க ஊர்லயே ராமர் கோயிலுக்கு 3 கோயில் இருக்கு. இதே மாதிரி அந்த ஒரு செக்மெண்ட் சங்கரன் கோயில்ல இருந்து அப்படி ஒரு சைடு புளியங்குடி ஒளியோடு வந்து திருநெல்வேலி, அதாவது தென்காசி மாவட்டத்தில் நிறைய பிடிச்ச ஆலங்குளம் ஒளியோடு போய் அது ராமேஸ்வரத்தில் முடியும். ராமசாமி கோயில் இல்லாத ஊரே கிடையாது. ராமர் கோயில்னு சொல்ல தெரியாம
இந்த இந்த பயணத்தில் இந்த வழியில் இந்த பாதையில் எல்லா இடமும் ராமருக்கு வந்து ஆலயம் இருக்கு.
ராமர் கோயில் இல்லாத ஊரே இருக்காது.
அங்கே எப்படி வந்தார் ராமர்?
அப்போ அங்கெல்லாம் வரைக்கும் இன்னொன்று, ராமர் வந்து வடநாட்டுக்காரர் வடநாட்டுக்காரர் இவருங்க சொல்றாங்களே, எங்க தாத்தா பேரே ராமசாமி. ஆமாம், அப்போ ராமர் ஏன் பேர் வச்சாங்க அந்த காலத்துல இருந்து? எங்க தாத்தா யாரா ஏமாத்தி விட்டாங்களா?
இவ ராமசாமி நாயக்கர் தானே சொன்னோம்.
ஆமா, இவரும் ராமசாமி ஆச்சே.
ஈவேராவுக்கே ராமசாமி தானே பேர், எம்ஜிஆருக்கு ராமச்சந்திரன் தானே பேர். இதெல்லாம் ராம ராமசாமி இதெல்லாம் எப்படி வந்துச்சு? நம்ம முன்னோர்கள் வச்சிருக்காங்கன்னா எல்லாம் பைத்தியக்காரனா முட்டாள்களா? ஏதோ திருமாவளவனுக்கு கஞ்சி ஏதாவது அங்கேருந்து சொல்லிட்டாங்க, இந்த வருஷம் உனக்கு வந்து ரம்ஜான் பிரியாணி கிடைக்காது, நீ என்னால் இதை பற்றி திட்டுனா தான் உனக்கு கிடைக்கணும் என்னால் பேசியிருக்காரு.
இல்ல, திமுக சமூக நீதி சமத்துவம் பின்பற்றது அப்ப வெறும் வாய்ச்சொல் மட்டும்தானா சார் அங்க?
ஆமாம், அதானே வாய்ச்சொல் நாடகம் அது. சார் பிளாஸ்டிக் சேர் கொடுக்குறாங்க சார் திருமாவளவனுக்கு. அமைச்சர், மூத்த அமைச்சர்கள் எல்லாம் பிளாஸ்டிக் சேர் கொடுக்குறாங்க, அதை கேட்கறதுக்கு தூப்பு இல்லை. ஆனால் வந்து நீங்கள் டெல்லிக்கு போனால் மட்டும் அங்கே வந்து மத்திய அமைச்சர் வந்து அவர் எந்த சேரில் உட்காந்துருக்காரோ அதே மாதிரி சேரை பக்கத்தில் போட்டு thirumavalavan உட்கார வச்சு ரெண்டு பேரும் தொட்டு பேசுகிறாங்க. திமுகவில் ஒரு அமைச்சரை பேச சொல்லுங்க முத. அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை நேருவை பேச சொல்லுங்க. நேருவோ இல்லைன்னா KKSSR Ramachandran ஏதாவது ஒரு அமைச்சர் அப்படி அதே மாதிரி நடத்திருக்காங்கன்னு சொல்லுங்க. நீங்கள் கண்ணப்பன் எப்படி நடத்தினாரு உலகத்துக்கே தெரியும். கண்ணப்பன் அமைச்சர் தானே, அவர் திருமாவளவனுக்கு என்ன மரியாதை கொடுத்து உட்கார வச்சாருன்னு உலகத்துக்கு தெரியும்ல. அப்புறம் இவ்வளவுதான் சமத்துவம். அப்புறம் என்ன சமத்துவம் இவங்க பண்றாங்க?
அன்பில் மகேஷோடைய டிரைவர் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை கெடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு அந்த பெண் வந்து ப்ரெஸ் ரிப்போர்ட்லாம் கொடுத்துச்சு. thirumavalavan என்னைக்கா வாயை திறந்தாரா? அப்புறம் வேங்க வயலில் அந்த மலை விஷயம் வந்து கலந்த விஷயம் இன்னும் முடியாம தான் இருக்கு. என்னைக்காவது அதை பற்றி அந்த ஆளு கொஞ்சம் வாயை திறந்து ஏதாவது ஒரு வார்த்தை பேசுறாரா? இவர் என்னது சமூக நீதியை பற்றி பேசுறது?
சமூக நீதிக்கும் இவங்களுக்கு என்ன சம்பந்தம்? இவங்க ஒரு அரசியல் பிழைப்பு நடத்துகிறாங்க, அதுக்கு ஜாதியை பயன்படுத்திக்கிட்டாங்க, அவ்வளோதான். அதே மாதிரி தான் திமுக வந்து கிறிஸ்டின் முஸ்லீம் அதை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. அந்த மக்களுக்கு புரிதல் வரும்போது தான் தெரியும். அப்போ கீழே போட்டு மிதிப்பாங்க, அப்புறம் தான் அதுக்கு அவங்களுக்கு தெரியும். ஒன்றும் இல்லை சார், இந்த முருகன் மாநாடை பற்றி நான் சொன்னோம்ல, 40% 35% அளவுக்கு இந்துக்கள் வந்து ஓட்டு வங்கி உருவாகிருக்கும்னு ஒரு சின்ன இது சொல்லப்படுது. அதுக்கே இவங்க பதறாங்க. ஏன் இவங்களுக்கு வந்து அந்த 15% கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டு எங்களுக்கு அதுதான் எங்களை வெற்றி பெற வைக்கணும்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஏன்னா நீங்கள் 1லேருந்து நீங்கள் வந்து 15க்கு போனோம், ஆனால் அவங்க அப்படி இல்லை, 16லேருந்து நீங்கள் எண்ணிக்கை கவுண்டிங்கை ஸ்டார்ட் பண்ணணும் ஓட்டை. அந்த மாதிரி 15 ஓட்டு டெபாசிட்டாகவே அவங்களுக்கு கிடச்சி போச்சு. இப்படியெல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இங்கே ஒரு 35 வந்துட்டு 40ன்னு சொல்லும்போது கதி கலங்குது. இப்போ நீங்கள் 15லேருந்து 16ல் ஆரம்பிப்பீங்க, அவங்க 40லேருந்து நீங்கள் 1 16 ஆரம்பிக்கும் போது 41ல் ஆரம்பிப்பாங்க. அதானே உண்மை. அதுதான் இவங்களுடைய பயம். இதை ஒரு நிமிஷம், இதை அப்படியே இன்னும் கொஞ்சம் கூடிட்டுன்னு வச்சுடுங்க. 100 இந்துக்கள் இருக்கக்கூடிய இடத்துல 80 இந்துக்காரங்க ஒன்று சேர்ந்து பாஜகவே இல்லைன்னா பாஜக கூட்டணிக்கு தான் ஓட்டு போடுன்னு முடிவெடுக்கும் போது இவங்க என்ன செய்வாங்க? கிறிஸ்தவர்களை நாங்கள் இந்த நாட்டை விட்டு துரத்துவோம்னு சொல்ல மாட்டாங்கன்னு எப்படி சொல்றீங்க? முஸ்லிம்களை பாகிஸ்தானுக்கு தான் அவங்களுக்கு அவங்க இடமெல்லாம் பாகிஸ்தான்ல பிரிவினை போது அங்க இடத்த ஒதுக்கி கொடுத்தாச்சு, நீங்க எல்லாம் வண்டி ஏறுங்கன்னு சொல்ல மாட்டாங்க, திமுக காரங்க சொல்ல மாட்டாங்கன்னு என்ன நம்பிக்கை இருக்கு? சொல்லுவாங்க சார். இந்த ஓட்டுக்காக அப்படி தானே இந்து தர்மத்தெல்லாம் இழிவுபடுத்தி பேசினாங்க. ரம்ஜான் கஞ்சி குடிக்க போன இடத்துல வந்து இந்து மதத்தை இழிவுபடுத்தி பேசலையா கருணாநிதி? இவர் mkstalin பேசலையா? முஸ்லீம் திருமண விழாவில் போய் இந்துக்களை கொச்சைப்படுத்தி பேசலையா? இந்து திருமண சடங்குகளை கொச்சைப்படுத்தி பேசலையா? அதே மாதிரி இவங்க பேசுவாங்க சார். முஸ்லீம்களை துரத்தோன்னு சொல்லுவாங்க. இவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியிலே கொண்டு வருவாங்க. காவடி எடுப்பாங்க பாருங்க, என்ன திருச்செந்தூருக்கும் பழனிக்கும் பால் காவடி எடுப்பாங்க பாருங்க, மொட்டை போடுவாங்க பாருங்க, சீக்கிரம் போடுவாங்க. thirumavalavan இப்ப விபூதியை பூசிட்டு அழிச்சாரு. இனிமே எலெக்ஷன் நெருங்கி வரும்போது பாருங்க இன்னும் நிறைய டிராமா எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா மக்கள் இந்துக்கள் திருந்திட்டாங்க, இந்துக்கள் உணர்வு பெற்றுட்டாங்க, ஒண்ணு சேர்றாங்க, சேர்ந்துட்டாங்க ஓரளவுக்கு, இன்னமும் சேருவாங்க கண்டிப்பா. இவங்களுக்கு கொள்ளி வைப்பு உண்டு.
விபூதி அளித்த சம்பவம்னுட்டு இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு முன்னால் வச்சு எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது எலெக்ஷனுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னால் அந்த தீட்சிதரோ யாரோ ஒருத்தர் பூசி விடுவார். இவர் அதை அழிப்பார். நம்ம ஸ்டாலின் இப்போ உள்ள முதலமைச்சர் வந்து அப்போ அழிப்பார். அதை நேரம் நான் எல்லாருமே யூடியூப்லேயே போட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவர் சமாதியில் போயிட்டு அந்த விபூதி கொடுத்ததை அப்படி இப்படி தட்டிட்டு போவார். இதுக்கெல்லாம் அவர் என்னைக்கா விளக்கம் கொடுத்தாரா? கொடுக்கவே இல்லை. நான் எது ஏன் இஷ்டம் அழிக்கிறது அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி போட்டே தானே, ஏன் இஷ்டம் நான் அழிச்சேன்டா அப்படின்னு சொல்லிட்டு போட்டே தானே. ஏன்னா நெத்தி வேர்த்தது, கண்ணு வேர்த்ததுன்னு சொல்லிட்டு இதுக்கு போய் உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணணுமா? எக்ஸ்பிளைன் பண்ணுறாப்புலனாலே என்ன அர்த்தம்? என்ன பயந்துட்டியா குமார் அப்படிங்கிற மாதிரி தான்.
அதான் ஓட்டு சிதையுது, வேற என்ன, மக்கள் கொஞ்சம் ஓட்டு போட மாட்டாங்கன்னு பயம்தான்.